பழங்காலம் தொட்டே ஆடுகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே நெருங்கிய உறவு உள்ளது. ஆடு வளர்ப்பு என்பது விவசாயிகளின் தொழிலாக இருந்து வருகின்றது. இந்நிலையில் விவசாயத்துடன் சேர்ந்து கால்நடை வளர்ப்பையும் விவசாயிகளிடம் ஊக்குவிக்க புதிய திட்டம் ஒன்றை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதற்காக தேசிய கால்நடை ஆணையத்தின் கீழ் செம்மறி ஆடு வளர்ப்புக்கென விவசாயிகளுக்கு மத்திய அரசு சிறப்பு மானியம் வழங்கி வருகின்றது. விவசாயத்துடன் சேர்ந்து கால்நடை வளர்ப்பின் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கத்தில் மத்திய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது. இத்திட்டம் குறித்து தலைமை கால்நடை மருத்துவ அதிகாரி டாக்டர் மனோஜ்குமார் அகர்வால் விளக்கமளித்தார். தேசிய கால்நடை மிஷனின் கீழ் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க செம்மறி ஆடு வளர்ப்பை மத்திய அரசு ஊக்குவித்து வருகின்றது. அரசாங்கத்தின் இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் நூறு ஆடுகள் முதல் ஐநூறு ஆடுகள் வரை வளர்க்கலாம். இதில் விவசாயிகளுக்கு ஐம்பது சதவீதம் மானியம் கிடைக்கும். நூறு ஆடுகளை வளர்ப்பதற்கு ரூபாய் இருபது லட்சம் வழங்கும் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு இரண்டு முறை தலா ஐந்து லட்சம் தள்ளுபடி வழங்கப்படுகின்றது. இருநூறு ஆடுகளை வளர்க்க விரும்பும் விவசாயிகளுக்கு ரூபாய் நாற்பது லட்சமும், முந்நூறு ஆடுகளுக்கு ரூபாய் அறுபது லட்சமும், நானூறு ஆடுகளுக்கு ரூபாய் எண்பது லட்சமும், ஐநூறு ஆடுகளை வளர்க்க ஒரு கோடி திட்டமும் உள்ளது. இவை அனைத்திற்கும் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி கிடைக்கும். இத்திட்டத்திற்கு விண்ணப்பிப்பது குறித்து டாக்டர் மனோஜ்குமார் அகர்வால் அவர்கள் கூறுகையில், இந்த ஆடு வளர்ப்பு திட்டத்தின் முழு பலன்களை பெற விவசாயத்துறையின் உத்யம் மித்ரா இணையதளத்திற்கு சென்று ஆன்லைன் படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த செம்மறி ஆடு வளர்ப்பு திட்டத்தின் பலன்களை பெற விவசாயிகள் பதிவு செய்யப்பட்ட நிறுவனத்தில் ஆடு வளர்ப்பு பயிற்சி கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும். இதுதவிர விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருப்பதும் அவசியமாகும். மேலும் இந்த நிலத்தின் மீது எந்த விதமான கடன்களும் இருக்கக்கூடாது. ஒருவேளை விவசாயிகளின் நிலத்தின் கீழ் கிஷான் கிரெடிட் கார்டு இயங்கினாலும் அந்த விவசாயி செம்மறி ஆடு வளர்ப்பு திட்டத்தின் பயன்களை பெற முடியாது. விவசாயிக்கு சொந்த நிலம் இல்லை என்றால் பத்து ஆண்டுகளுக்கு நிலத்தை குத்தகைக்கு எடுத்து ஆடுகளை வளர்க்கலாம். செம்மறி ஆடு வளர்ப்பு திட்டத்தின் பலன்களை பெற ஆன்லைன் படிவத்தின் போது திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பிறகு கால்நடைத்துறையைச் சேர்ந்த குழு இதை ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்கும். பூர்த்தி செய்த படிவம் சம்பந்தப்பட்ட வங்கிக்கு அனுப்பப்படும். அதன் பிறகு வங்கி நிபந்தனைகளின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்ட விவசாயிகளுக்கு கடன் வழங்கும். ரூபாய் இருபது லட்சம் திட்டத்தில் விவசாயிகள் தங்கள் பங்காக ரூபாய் இரண்டு லட்சம் செலுத்த வேண்டும்.